தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரை தூய திரு இருதய ஆண்டவர் ஆலயத்தில் நடைபெறும் அற்புதங்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மதுரை பெரியார் பேருந்து நிலையத்துக்கு அருகில் ரயில்வே காலனியில் இந்த ஆலயம் உள்ளது. திரு இருதய ஆண்டவர் இந்த ஆலயத்தின் பாதுகாவலராக உள்ளார். ரயில்வேயில் ஆங்கிலோ இந்தியன்ஸ் அதிகமாக பணிபுரிந்ததால் ரயில்வே குவார்ட்டர்ஸில் அவர்கள் இருந்தனர். அவர்களுக்கு இந்த ஆலயம் முன்னுரிமை கொடுக்கப்பட்டது. தமிழ் மக்கள் அதிகமாக இருந்தாலும் கூட முக்கியமான திருவிழாக்கள் அனைத்தும் ஆங்கிலத்தில்தான் திருப்பலி நடைபெறும். திரு திரு இருதய ஆண்டவர் ஆலயத்தில் ஒரு முறை இருதய ஆண்டவர் சுரூபத்திலிருந்து ரத்தம் வடிந்தது. அதனால் இந்த ஆலயம் மிகவும் பிரபலமானது. இங்கு பணிபுரிகின்ற ரயில்வே தொழிலாளர்கள் இந்த ஆலயத்தில் ஜெபித்து விட்டு தான் பணிக்கு செல்வர். இந்த ஆலயம் ஏறத்தாழ ஒரு எண்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயம். மக்கள் தொகை குறைவாக உள்ள ஆலயம். ரயில்வேயில் பணிபுரியும் தொழிலாளர்கள் தான் இங்கு பங்கு மக்களாக உள்ளனர். இந்த பங்கில் தற்பொழுது ஐம்பது குடும்பங்கள் கூட கிடையாது. ஏனென்று சொன்னால் ரயில்வே குவார்ட்டர்ஸில் ரயில்வே தொழிலாளர்கள் தங்குவது கிடையாது. வெளிப்புறமாக வீடு சொந்த வீடுகள் வாங்கி சென்று விட்டார்கள். தற்பொழுது ஐம்பது பங் மக்கள்தான், ஐம்பது குடும்பங்கள் தான் இந்த பங்கில் உள்ளது. ஆனால் இந்த ஆலயம் கலை நுணுக்கத்தோடு கட்டப்பட்ட ஆலயம். மதுரை வர வாய்ப்புள்ளவர்கள் மதுரை ரயில்வே காலனி தூய திரு இருதய ஆண்டவர் ஆலயத்துக்கு வந்து ஜெபித்து அற்புதங்களையும் அதிசயங்களையும் பெற்றுச் செல்லவும்.